Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.
இப்போ வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா அரசுக்கும் பிரதமருக்கும் நேரடியான ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சிகளினுடைய ஒரே கருத்தாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சண்டிகர் மேயர் தேர்தலில் ஆம் ஆத்மி தொடுத்த வழக்கில் ஆம் ஆத்மிக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை கொண்டாடுறாங்க. நீங்கள் அந்த எலெக்ஷன் நடந்த விதம், இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பு, இதை நீங்கள் முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
எலெக்ஷன் வந்து கவுன்சில் மக்கள் வாக்களித்த வரைக்கும் எலெக்ஷன் வந்து நேர்மையான முறையில் நடந்துச்சு தெரியுது. ஏன்னா காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்ந்த உடனே அந்த காம்பினேஷன் என்ன நடக்கும்னு காமிச்சிருச்சு. இவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி கிடைச்சிருச்சு. உடனடியாக என்ன பண்ணாங்க, முதல்ல அந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அந்த தேர்தல் நடத்துறது, மேயருடைய தேர்தல் நடத்துறது, அதுக்கு வந்து நாமினேட்டட் கவுன்சிலர் ஒருத்தரை போட்டாங்களாம். முதல்ல அவரை போடக்கூடாது இந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸராக. சரி, அடுத்தது வந்து அவர் என்ன பண்ணாரு, இவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற வாய்ப்பு வந்தோன்னா ஏன்னா டிசென்ட்ரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு மீட்டிங் நடத்தலை. இந்த மீட்டிங்கை சீக்கிரம் நடத்துறதுக்கும் இவங்க கோர்ட்டுக்கு போக வேண்டியிருந்துச்சு. போய் தான் மீட்டிங்கே நடந்து தேர்தல் நடத்துறதுக்கே. நடத்தும் போது ஒரு சிசிடிவி இருக்குது தெரியாம அதை வந்து எல்லாத்தையும் செல்லாத ஓட்டை ஆக்கி விட்டுட்டு இருந்தார். அந்த சிசிடிவி பார்த்த உடனே தான் அதிர்ச்சி அடைஞ்சார். அதுக்கப்புறமும் வந்து அவர் வந்து டிக்ளேர் பண்ணிட்டார், பிஜேபி கேண்டிடேட் தான் டிக்ளேர்டு எலெக்டட்னு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு கீழமை நீதிமன்றத்திலையும் உயர் நீதிமன்றத்திலையும் நீதி கிடைக்கல. அதை எதிர்த்து ஸ்டே ஆர்டர் கேட்டது கிடைக்கல. இவங்க பிஜேபி ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியிருந்தது. உச்ச நீதிமன்றத்தில் தான் இதை பார்த்துட்டு அவங்க வந்து இதெல்லாம் கொண்டு வாங்க, பேலட் பேப்பர்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு they have given a severe condemnation, this a murder of democracy, ஜனநாயகத்தை கொலை செய்வது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு என்ன அச்சம் மேலிடுதுன்னா, ஒரு கார்பரேஷன் எலெக்ஷனுக்கே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தான் போய் நீதி கிடைக்கும் அப்படின்னா, அப்ப அடுத்து வர்ற தேர்தலில் என்ன நடக்க போகுது? அப்ப இவங்களுடைய திட்டம் என்னவா இருக்கு? அதாவது முதல்ல எதிர்கட்சிகளை இணைய விடாமல் வைத்திருப்போம், நாம் எளிதாக வெற்றி பெற்று விடலாம். அதுக்கு நேஷனல் மீடியா வந்து பயன்படுத்துறாங்க. மம்தா பானர்ஜி வந்து இங்க வந்து காங்கிரஸ் வேண்டாம்னு சொல்ல கிராக் இன் the India கூட்டணின்னு சொல்லி நியூஸ் வந்துடும். எவ்வளவு எழுத முடியுமோ அவ்வளோ இந்தியா கூட்டணி மெலிந்து விட்டது, ஒளிந்து விட்டதுன்னு சொல்லி எல்லாம் நியூஸ் எழுதுவாங்க. இப்போ சண்டிகர்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி ஓட்டத்தை பற்றி ரொம்ப பெருசாக எழுதலை. அதையும் மீறி அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சது அப்ப முதல்ல இவங்க இணையக்கூடாதுங்கிறது முதல் திட்டம், ஃபேஸ் ஒன். அதை மீறி இணைஞ்சிட்டாங்கன்னா அடுத்து வந்து எலெக்ஷன் மேயர் எலெக்ஷன் நடத்தும் போது அதுல இந்த மாதிரி சித்து விளையாட்டுகள் விளையாடலாம். இதுல பிஜேபி சம்பந்தப்பட்டிருக்கும்னு நான் நிச்சயமா சந்தேகிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இது வரைக்கும் இந்த இவர் வந்து தேர்தல் கண்டக்ட் பண்ணவர் நடந்துகிட்ட விதத்தை பத்தி ஒரு பிஜேபி முக்கிய தலைவர் கூட கண்டம் பண்ணலையே, இது தவறு, இப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு கண்டம் பண்ணல. அடுத்து நான் கேள்விப்பட்டேன், அவருக்கு ஆதரவா வாதிடுறதுக்கு முகுல் ரஸ்தோகி வந்தாராம். முகுல் ரஸ்தோகிலாம் எப்படிப்பட்ட லாயர், எவ்வளவு பேமெண்ட் கொடுக்கணும் அவருக்கு, இந்த இந்த ஆளால கொடுத்துக்க முடியுமா? அப்ப இவருக்கு பின்னாடி யார் இருந்ததுன்னு சொல்லி கேள்வி வருதுல்ல. அப்ப இது ஜனநாயக படுகொலைக்கு இவங்க உடந்தையா இருந்திருக்காங்கன்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. இப்ப தேர்தல் ஆணையத்து மேல எனக்குள்ள அச்சம் என்னன்னா, கர்நாடக தேர்தலில் வந்து எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னார் பிரதம மந்திரி கூட்டத்தில் சொன்னார். It was widely reported. இது மிகப்பெரிய தவறு, இது வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறிய செயல். அது பிரதம மந்திரியை கண்டிக்கலையே, அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கலையே, கொடுத்துருக்கணும். நாங்கள் எண்பது பேர் நீங்கள் இருபது பேர் என்பதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு பிஜேபியுடைய முக்கியமான தலைவர் ஒருத்தர் பேசினாரு. அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும் தேர்தல் ஆணையம், கொடுக்கல. அப்ப இந்த தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு வந்து சுதந்திரமா நடக்குங்கிற நம்பிக்கை இல்லாம இருக்கே நமக்கு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாலுடைய நீதி கிடைக்காது. ராகுல் காந்தி அந்த அந்த சட்டம் எந்த சட்டத்துல வந்து அவருக்கு வந்து தண்டனை வழங்கப்பட்டதோ அதுல உச்சபட்ச தண்டனை வந்து ரெண்டு வருஷம். வழக்கமா உச்சபட்ச தண்டனை யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீங்க இதுலயே பாருங்க, சிஆர்பிசிலேயே பாருங்க, மேக்சிமம் ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை கூட மூணு வருஷம் கொடுப்பாங்க, நாலு வருஷம் கொடுப்பாங்க. ரொம்ப அபூர்வமாக ரொம்ப ரொம்ப மோசமான குற்றவாளிக்கு தான் அந்த ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனையை கொடுப்பாங்க. இங்க ராகுல் காந்திக்கு வந்து இந்த நூத்தி முப்பத்தெட்டு வருஷமா அந்த சட்டம் அமல்ல இருக்கு. அதனுடைய வரலாற்றிலேயே முதல் தடவையாக ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் எம்பி பதவி போச்சு. போனதுக்கப்புறம் அவரும் சொல்ற இந்த இதை வந்து ஸ்டே பண்ணுங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்ல நிறைய ஓட்டை இருக்குன்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் they refuse to give stay. Gujarat high court they refuse. கடைசியில் அதுக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியிருந்துச்சு. எத்தனை பேருக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போக முடியும்? அப்ப இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது பயமா இல்லையா? நிச்சயமா அச்சமா இருக்கு.
ஆனால் தீர்ப்பு வந்து பாஜகவுக்கு எதிராக வந்ததை மக்கள் ரொம்ப பெரிய லெவல், ஆம் ஆத்மியின் வெற்றியை தமிழ்நாட்டில் எல்லாரும் கொண்டாடுறாங்க, காங்கிரஸும் கொண்டாடுது. ஸோ நீங்கள் தொடக்கத்தில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க, இந்த இந்தியா கூட்டணி ஒர்க் அவுட் ஆகி ஒன்றா நின்னாங்கன்னா என்ன ரிசல்ட்டுங்கிறது தெரியுது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் எப்படி ஒரு ரெயின்போ கோயலிஷனை வந்து இவர் திரு ஸ்டாலின் அவர்கள் வெற்றிகரமாக அமைத்து காட்டினாரோ. நான் ஏன் ரெயின்போ கோயலிஷன் சொல்றேன்? ரெயின்போல வானவில்ல வந்து ஏழு வண்ணங்கள் இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். ஆனா அந்த ஏழும் சேர்ந்து ஒரு வானவில்ல அமைக்குது. அது மாதிரி அவருடைய கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு வந்து சில சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. எல்லாருமே ஐடென்டிக்கலா திங்க் பண்றவங்க, similarly they think, not identically. ஆனா அவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு நம்முடைய குறைந்தபட்ச கூட்டு இது ஒன்று வச்சுக்குவோம், கொள்கை முழக்கம் ஒன்று வச்சுக்குவோம், நம்முடைய கூட்டணிக்குன்னு கொண்டு வந்து அவங்களை இணைச்சாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இணைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு பிஜேபி பதவிக்கு வந்திருக்காது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இன்னைக்கு அது மாதிரி ஒரு நிலைமை வந்துடும் பயப்படுறாங்க. இப்போ யூபியில் வந்து ஏற்கனவே வந்துருச்சான்னு கேள்விப்பட்டேன், எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் பதினேழு கான்ஸ்டுவன்சி காங்கிரஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க akileshyadav சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லி சொல்றது it's a good news. நம்ம வந்து இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது மூணே மூணு ஸ்டேட்டு தான். டெல்லி, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால், அடுத்து வந்து யூபி. இந்த மூணுலேயும் வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து ஒற்றுமை வந்துருச்சுன்னா அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். மாயாவதி சேர்ந்திருந்தாங்கன்னா பாரதிய ஜனதா அச்சுறுத்தலாக இருக்காது, அது நியூஸே போயிருக்கும் நீங்க கவுந்துட்டீங்கன்னு. ஆனா அந்த அம்மா தனியாவே நின்று போட்டி ஓடுறது நிலைமையில தள்ளப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் தள்ளப்பட்டாங்கன்னு அவங்க தான் சொல்லணும், நமக்கு தெரியாது. ஆனா அதனால வந்து பட்டியலத்தை சேர்ந்தவங்களுடைய வாக்குகள்லாம் பிரியறதுனால பிஜேபி தொடர்ந்து வெற்றின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த தடவை நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, மாயாவதி கட்சியில உள்ள முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் வந்து மாயாவதியோட இந்த டெசிஷன் பிடிக்கல. நம்ம கூட்டணி அமைச்சோம்னா நம்ம எல்லாருமே எம்பி ஆக முடியும், அது எல்லாத்தையுமே நீங்க பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவங்க கட்சிக்குள்ள சில கலவர சூழ்நிலை இருக்குன்னு கேள்வி. அப்படி பார்த்தா எலெக்ஷன் சமயத்தில் அவங்கெல்லாம் இந்த பக்கம் வருவாங்க, அகிலேஷ் யாதவ் பக்கம் வருவாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கான சூழ்நிலை இருக்கு. அதனால யூபி வந்து இவங்களுக்கு வந்து யூபியும் இது கிடையாது, உறுதி கிடையாது. இவங்க நினைச்ச அளவுக்கு எழுபது சீட்லாம் வாங்க முடியாது. பீகார்ல வந்து நான் நினைக்கிறேன் நிதிஷ்குமார் வந்து இந்த தடவை வந்து பெரிய சப்போர்ட் வாங்க முடியாது. ஏன்னா எத்தனை தடவை தான் ஒரு ஆள் கட்சி மாறுறது, மக்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அதனால அது ஒன்று இருக்கு. இவங்களுக்கு டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ் இவங்க கையை விட்டு போயிடுச்சு. அதனால வெளியில சும்மா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, வீராவேசமா பேசிக்கிட்டு இருக்காங்க, உள்ளுக்குள்ள பயம் இருக்கு. சவுத்துல வந்து இவங்களுக்கு ஒருவேளை கர்நாடகத்துல இருந்து பாதிக்கு பாதி அல்லது பாதி கொஞ்சம் அதிகமா இவங்க வாங்கலாம். ஷட்டர் இந்த பக்கம் வந்துட்டார் இவங்க பக்கம். அவர் லிங்காயத்துல வந்து எடியூரப்பா மாதிரி பெரிய லீடர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால லிங்காயத்தோடு கம்ப்ளீட்டா பெரும்பான்மை பிஜேபிக்கு போகும்னு சொல்லி நம்பலாம். அதனால வந்து அவங்களுக்கு வந்து பதினாலு சீட்டு, பதினாறு சீட்டு, பதினேழு சீட்டு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் சீதாராமையா லேசப்பட்டவர் இல்லை, அவர் அவ்வளவு லேசா நீங்க வந்து கவுண்ட் பண்ண முடியாது. அதனால இங்க வந்து பயங்கரமான போட்டி. மற்றபடி அவங்களுக்கு இதுல சவுத்துல வந்து எங்க இடம் இருக்கு? எங்கேயுமே கிடையாது. இது ஈஸ்ட்லயும் கிடையாது. ஒரிசால அவங்க ஜெயிக்க போறது இல்லை, பட்நாயக் தான் ஜெயிக்க போறாரு. அவர் வந்து இந்த நம்ம நம்ம எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஃபார்முலா, யார் சென்ட்ரல் இருந்தாலும் அவங்களை சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இருக்காரு. அதனால அவர் வந்து எதிரியா இருக்க மாட்டார். மற்றபடி அவங்களுடைய நண்பராக இருந்து எல்லா இதுலையும் தொடர்ந்து வந்து இது கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. சூழ்நிலையை பொறுத்து தான் அவர் இது பண்ணுவார், மாற்றுவார். ஆனா இன்னைக்கு ஆதரவா இருக்காரு. ஆனா இவங்க மம்தா அது மாதிரி இல்லையே. அதனால இவங்களுக்கு வந்து இவங்க நினைக்கிறாங்க வெஸ்ட் பெங்கால நம்ம இன்னும் கொஞ்சம் சீட்டு வாங்கிடலாம்னு நம்புறாங்க. ஆனா அந்த நம்பிக்கை முழு நம்பிக்கை இவங்களுக்கு இல்லை. நார்த்தில் வந்து இவங்க சொல்ற அளவுக்கு இவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும்னு அவங்க நம்பல. அதனாலதான் இந்த மாதிரி அந்த கட்சிகளை எப்படியாவது உடைச்சிடணும். உடைக்க முடியலையா அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணு. இது இப்போ இன்னொன்னு, காங்கிரஸ் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணு, ஒரு பைசா எடுக்க முடியாது.
அது உடனே திருப்பி வந்துருச்சு.
அவர் சொன்னார்ல, ஆமா, ட்ரிபியூனல்ல இருந்து அவங்க வந்து ஆர்டர் வந்து ரிவர்ஸ் பண்ணாங்க. ஆனா பாருங்களேன், இந்த கீழே இந்த மாதிரி ஆர்டர் போடு, அதாவது இந்த ஆர்டர்ல நியாயமான ஆர்டரா இருக்கலாம். ஆனால் it is an opportunistic order. இந்த நேரத்துல ஏன் பண்றீங்க? மூணு வருஷம் ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்குன்னா இன்னைக்கே ஆர்டர் கொடுக்குறீங்க. நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம், அல்லது மூணு மாசத்துக்கு அப்புறம் கொடுக்கலாம். இன்னைக்கு ஏன் கொடுக்குறீங்க?
அப்ப அவங்கள முடக்க வேண்டுங்கிறதுக்காக தானே இதெல்லாம் நடக்குது. இடியை வச்சு எத்தனை பேரை மிரட்டலாம், அப்போசிஷன் அத்தனை பேரை மிரட்டணும். இதெல்லாம் எதை காட்டுது? இவங்களுக்கு மக்கள் பலம் தங்கள் கூட இருக்குங்கிற முழு நம்பிக்கை இவங்களுக்கு கிடையாது. அதுதான் காட்டுது.
அந்த பயத்தினால தான் வேறு சில வழிமுறைகளை அவங்க கையாளுறாங்க அப்படிங்கிற விஷயம் வருது. ஆனால் இப்போ இந்த ஊபி காங்கிரஸ் அந்த அலைன்ஸு, அதுவும் தொகுதியில் கூட ரெண்டு பேருமே பெருந்தன்மையாக விட்டு தந்ததாக ஒரு செய்தி வருது. இப்போ யூபியில் வந்து காங்கிரஸுக்கு ஃபேவரான தொகுதியை சிலதை இவங்க கேட்டதாகவும் அவங்க ஃபேவரான தொகுதி கேட்டது அதில் கூட சமரசம் பண்ணிக்கிட்டாங்கங்கிற அளவுக்கான செய்திகள் இப்போ வருது. இது ஓரளவுக்கு ஏன்னா அகிலேஷ் ஏற்கனவே அந்த மாநிலத்தை ஆண்டவர் அப்படிங்கிற முறைய முறையில் இது ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி அகிலேஷோட இவங்க நிற்கும் பட்சத்தில் ஒரு பாஜகவுக்கு பெரிய டஃப்பாக ஊபி மட்டுமே அமையுமா?
பெரிய டஃப்பாக அமையும் நான் இன்னும் நினைக்கல. டஃப்பாக அமையும், பெரிய டஃப்பாக அமையாது. ஏன்னா யூபியில் வந்து யோகேந்திரநாத் வந்து சில ஸ்டெப் எடுத்து வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றது. இப்போ உதாரணம் புல்டோசரை பற்றி நீங்களும் நானும் ரொம்ப ஆன்டி டெமோக்ராட்டிக்னு சொல்கிறோம். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் என்ன நினைச்சாங்கன்னா, ரொம்ப ஆடினவனுங்களையெல்லாம் ரெண்டு அடி அடிச்சு வச்சா தான் சரிப்படுவானுங்க அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயமும் இருக்கு. அதனால அதையும் நம்ம மனசில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம நாட்டுடைய கொடுமை என்னன்னா, encounter, false encounter is wrong, அது பண்ணக்கூடாது. ஆனால் சினிமாவில் முதற்கொண்டு பாருங்க, அது நடக்கும்போது எல்லாரும் கைதட்டத்தானே செய்கிறாங்க. அப்போ மக்கள் மனசுல அந்த ஃபால்ஸ் என்கவுண்டருக்கு ஆதரவு.
ஆமா, ஹீரோக்களே அப்படி பேசி தானே இதாகிறாங்க.
அது இதெல்லாம் யூபியில் இருக்கு, அதையும் பார்க்கணும். ஆனால் நிச்சயமா வந்து இந்த அலையன்ஸ் வந்து அவருக்கு ஒரு இடைஞ்சல் தான், அதில் சந்தேகமே கிடையாது. இவங்க யூபியில் இவங்க நினைச்ச அளவுக்கு இடம் பிடிக்கலன்னா இவங்க வந்து மெஜாரிட்டி வாங்க முடியாது.
இல்லை இப்போ இந்த
தனிப்பெரும்பான்மை கட்சியாக இருக்கலாம், மெஜாரிட்டி இல்லாமல் போயிடும்.
இல்லை இப்போ அந்த ஜாட் போராட்டம், விவசாயிகள் போராட்டம்லாம் இப்போ மீண்டும் எழுந்திருப்பது அங்கே உள்ள ஜாட் சமுதாய மக்கள் மத்தியில் பெரிய லெவலில் பிஜேபி ஓட் பேங்காக இருந்ததெல்லாம் கொஞ்சம் சரியும் இல்லை, அந்த ஜாட் ஓட் பேங்கெல்லாம்.
சரியும். இப்போ எனக்கு அதுதாங்க ஒரு பயமா இருக்கு. அதாவது ஒரு ஆளும் கட்சி வந்து எலெக்ஷனுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட கிளர்ச்சியை இப்படி வன்முறை மூலம் அடக்காது, பேச்சுவார்த்தைக்கு தான் கூப்பிடுவாங்க. ஆனா இவங்க ரோடே வந்து யுத்தகலமாக்கி விட்டாங்க. அப்ப நாங்க இதெல்லாம் பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை, நாங்க ஏற்கனவே எங்களுக்கு தேவையான ஏற்பாடு பண்ணிட்டோம்னு இவங்க நினைக்கிறாங்களா? என்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்க? இதெல்லாம் பயமா இருக்கு.
ஓ, அப்படி அப்படியும் யோசிக்கணும். ஏன்னா வா வா ஒரு மாதிரி மக்களை அடக்குவோம் ஒடுக்குவோம், கெட்ட பேர் வந்தால் பரவாயில்லைங்கிற அளவுக்கு அவங்க யோசிக்கிறாங்கன்னா என்னவா இருக்குன்னு ரொம்ப அச்சப்பட வேண்டியது இருக்குங்கிறீங்க. அப்படி ஒரு சூழல் இருக்குங்கிறீங்க. ஆனால் இப்போ நீதிமன்றங்களில் தொடர்ச்சியாக இப்போ தேர்தல் பத்திரம் ரத்துன்னு அறிவித்தது, இது எல்லாமே டைரக்டாக பாரதிய ஜனதா நம்பி இருக்கக்கூடிய முக்கியமான காரணிகள், வெற்றிக்கான ஃபேக்டர்ஸுங்கிறாங்க. அது எல்லாத்துலேயும் கை வச்சிருக்கிறாங்க. தேர்தல் தில்லுமுள்ளு நடந்தால் உடனே பாஜகவுக்கு ஒரு அடி, மரண அடிங்கிற மாதிரி ஒரு அடி கொடுத்துருது சுப்ரீம் கோர்ட்டு. இப்போ தேர்தல் பத்திரம் அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க தான் தொண்ணூறு விழுக்காடு அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது எதுவுமே செல்லாது, அது எல்லாத்தையும் ஒழுங்காக கணக்கு காமிக்கணுங்கிற மாதிரிலாம் தீர்ப்பு வந்திருக்கு. இது எல்லாமே ஒரு மாதிரியான ஒரு சைன் எடுத்துக்கலாமா? ஒரு மாதிரி எதேச்சதிகாரமாக யாரும் செயல்பட முடியாது, நீதிமன்றங்களை நம்புகிறோங்கிற மாதிரி விஷயங்களை எடுத்துக்கலாமா?
இல்ல, இந்த தீர்ப்பு பாஜகவுக்கு சாதகமான தீர்ப்புன்னு நான் நினைக்கிறேன். இப்ப பாஜக வெளியில சொல்ல முடியும், பாங்க நாங்க என்ன சுப்ரீம் கோர்ட்டை கண்ட்ரோல் பண்றோமா, இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை எங்களுக்கு எதிராக கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு இது அவங்களுக்கு சாதகமானது. அதுக்கப்புறம் அடிக்கிற கொள்ளையெல்லாம் அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இதுல சொல்லுவோம்ல, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, after the horses run away why do lock the stables. குதிரை லாயத்தை வந்து குதிரை தப்பிச்சு ஓடினதுக்கு அப்புறம் கட்டி வைக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? இன்னைக்கு ஆறாயிரம் கோடி இவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் ஃப்ரீஸ் பண்ணதுன்னா அப்ப என்ன பண்ணிருக்கணும், வாங்கினவன அத்தனையும் திருப்பி கொடுன்னு சொல்லிடணும். That I can understand. ஏன்னா இது வந்து it is bad in law, கம்ப்ளீட்டா it is bad in law. அந்த சட்டம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இதை அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க, ரிசர்வ் பேங்க் அப்ஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்நேரமே ஏன் சுப்ரீம் கோர்ட் தலையிடல? இவ்வளவு நாள் கழிச்சு அவங்க என்ன இவ்வளவு வேணுமோ ஆறாயிரம் கோடி ரூபா வந்துருச்சு அவங்களுக்கு. ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கான்ஸ்டியூன்சி இருக்கு. ஒரு கான்ஸ்டியூன்சிக்கு ஏறக்குறைய பத்து ரூபா பத்து கோடி ரூபா செலவழிக்கிறதுக்கு கையில, அதாவது சட்டப்பூர்வமா பத்து கோடி ரூபா செலவழிக்கிறதுக்கு அவங்கள்ட்ட கையில காசு இருக்கு இன்னைக்கு. அந்த மாதிரியான சூழ்நிலை கொண்டு எதிர்கட்சிகளுக்கு ஒரு கோடி செலவழிக்கிறது கூட அவங்கள்ட்ட கையில காசு கிடையாது. அந்தந்த கேண்டிடேட் பார்த்து செலவழிச்சு அவனுடைய சப்போர்ட்டர்ஸ் பார்த்து செலவழிச்சா தான் உண்டு அப்படிங்கிற நிலைமைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து இந்த ஆர்டர் கொடுத்தது வந்து தங்களுடைய தூய்மையை காட்டிக் கொள்வதற்காக சுப்ரீம் கோர்ட்டு இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்களா? என்னைக்கோ கொடுத்துருக்கணுமே இந்த ஆர்டர் வந்து. அதாவது என்னைக்காவது வந்துச்சேன்னு ஆறுதல் பட்டுக்கலாம் நம்ம கண்டிப்பா. ஆனா இது என்னைக்கோ வந்திருக்க வேண்டிய ஆர்டர் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. ஏன் ராசிபுரத்தை பத்தி ஒண்ணு கேட்கிறேன். அப்பாவு வந்து மறுபடியும் வாக்குகள் எண்ணப்பட்டன. எண்ணப்பட்டதுக்கு அப்புறம் ஏன் அந்த முடிவை தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தடை உத்தரவு போட்டாங்க? இப்போ அஞ்சு வருஷம் முடிஞ்சு இப்போ ஒன்பது வருஷம் ஆக போகுது. அது ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. அதனால சுப்ரீம் கோர்ட்டுடைய என்னுடைய பயம் என்னன்னா, அந்தந்த வழக்கை பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண வேண்டியிருக்கு. Supreme Court as a whole they stand as a rock of support for democracy அப்படின்னு என்னால் நினைக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு இதை பற்றி அப்ரகேஷன் ஆஃப் த்ரீ செவன்ட்டி பற்றி அவங்க சொன்ன கருத்துக்கள் அது காஷ்மீரோட நிற்காம இந்தியாவில் எந்த ஸ்டேட்ல வேணாலும் சட்டமன்றம் இல்லாமல் போய் அது வந்து பிரசிடென்ட் ரூலுக்கு கீழே இருந்ததுன்னா அந்த ஸ்டேட்டை நம்ம பிரசிடென்ட் என்ன வேணாலும் பண்ணலாம், துண்டாடலாம் அப்படின்னு சொல்லி கருத்து எதுக்கு சொல்லணும்? அப்ப நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஜனநாயகத்தை காப்பதற்கான வழிமுறைகளை கையாண்டு கொண்டிருக்கிறது, அப்படிப்பட்ட உத்தரவுகளை பிறப்பிக்கிறது அப்படின்னு என்னால் நம்ப முடியல. இந்த விஷயத்தில் நிச்சயமா வரவேற்கலாம் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டை, சந்தேகமே இல்லாமல் வரவேற்கலாம். ஆனா இதுல வந்து அவங்களுடைய இது வந்து எலக்ட்ரல் பாண்ட்ல வந்து it is too late. அது ஆங்கிலம் சொல்லுவாங்க, ஜஸ்டிஸ் டிலைடு ஜஸ்டிஸ் டினைடு அப்படிம்பாங்க. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு ஒப்பானதும்பாங்க.
ம், அப்படி அப்படி ஒரு சூழலை தான் நீங்கள் அதை பார்க்குறீங்க. அப்போ இது ஒரு இது பிஜேபிக்கு எதிர்ப்பானது அப்படிங்கிற ஒரு பார்வை உங்கள்கிட்ட இல்லை.
இல்லை, அப்படிப்பட்ட ஒரு பிக்சர் இருக்கே ஒழிய அது உண்மையில் அதுக்கு எதிர்ப்பானது இல்லை. இவங்க எல்லா பணத்தையும் அது மட்டும் இல்லைங்க, பேங்கர்ஸ் இம்மீடியட்டா அது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு பிரஸ்ல. இவங்க சொல்லிட்டாங்க மார்ச் பதினஞ்சாவதுக்குள்ள அனௌன்ஸ் பண்ணுங்க யார்கிட்ட இருந்து எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லி லிஸ்ட்டை பப்ளிக் ஆகுன்னு சொன்னதுக்கு அப்புறம் பேங்க் சொல்லியிருக்காங்களா இல்ல எங்க பேங்க் ரெகுலேஷன் ஆக்ட் படி அப்படி நாங்கள் செய்ய முடியாதுன்னு இருக்காங்க. பார்க்கணும், மார்ச் பதினஞ்சு வரைக்கும் பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
ம். ஆனால் பொதுவாக தொடர்ச்சியாக காஷ்மீர்லேருந்து ஹிண்டன்பர்க்கு நீங்கள் கூட பேசுனீங்க, அதானிக்கு சார்பு நிலை அப்படிங்கிற விஷயம் வரையும் தீர்ப்புகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருந்தது. அதற்கு முன்பு இந்தி மாநில தேர்தல்களில் பாஜக வெற்றி என்று வந்து கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் பாஜகவின் ஒவ்வொரு விஷயத்துக்கும் உடனடியாக ஒரு பதிலடி கொடுக்கும் விதமான ஒரு சூழ்நிலை வருவதை வந்து எது ஏதோ ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கும் அப்படின்னு எடுக்கலாமா? ஏன்னா இப்போ உத்தரப்பிரதேசம் பிஜேபி ஹப்பு, அங்கே காங்கிரஸ் அகிலேஷ் இணைஞ்சிருக்கிறாங்கிறப்ப ஓரளவுக்கு ஒரு நம்பிக்கை வருது. ஆம் ஆத்மி சண்டிகர் தேர்தலில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் சேர்ந்தா வெற்றி உறுதிங்கிறது உறுதியாக இருக்குது. இதே மாதிரி குஜராத்தில் சேரணும், ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்தா பெரிய லெவலில் பாஜகவுக்கே பின்னடைவை ஏற்படுத்தலாங்கிறது தொடர்ச்சியாக பலரும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த நிலையில் நீங்களே குறிப்பிட்டீங்க பஞ்சாப், டெல்லி, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம். நீங்கள் இது நாலுலேயும் அப்போ இந்த இந்தியா அலையன்ஸ் ஒரு கான் கான்ஃபரன்ஸ் ஆகும் பட்சத்தில் ஒரு மாதிரி அவர்களுக்கு நேர்மறையான ஒரு தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த அலையன்ஸ் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா.
ஆமாம், தேர்தல் நேர்மையாக நடந்தால்.
இந்த அலைன்ஸ் கரெக்டாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீர்ப்புங்கிறது இவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த பழைய மூணு மாநில தேர்தல் ரிசல்ட்டு தான் அப்படிதான் வருகிற சூழல் இருக்குது. ஆனால் இந்த கூட்டணி ஒருங்கிணைவு, சண்டிகர் தேர்தல் இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி ரொம்ப பாசிட்டிவாக நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உட்பட எல்லாரும் அதை ரொம்ப இதாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. இல்ல சண்டிகர் வந்து வெரி பெரிய சிக்னல்ங்க. சண்டிகர் ரொம்ப பெரிய signal. There is no doubt about it.
ம்
ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்துருச்சுன்னா பஞ்சாப்லையும் டெல்லியிலையும் பிஜேபி வந்து வாஷ்ட் அவுட்.
ம்
ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது.
கண்டிப்பாக தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீர்ப்புக்கான முன்னோட்டமாய் போயிடும்.
அதுல சந்தேகமே கிடையாது.
கண்டிப்பாக.
ஆமா.
இன்றைய அரசியல் சூழல், பாரதிய ஜனதாவினுடைய செயல்பாடு, இந்தியா கூட்டணியினுடைய செயல்பாடு, நீதிமன்றங்களுடைய செயல்பாடு, இப்போது கொதித்தெழுந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள், இதெல்லாம் தேர்தலை எந்த வகையில் பாதிக்கும், எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது குறித்து உங்களுடைய பார்வைகள், அனுபவங்கள், படிப்புகள்னு பல்வேறு செய்திகளை தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பலனளிக்கும் வகையில் உங்களுடைய பாணியில் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.